ஹலோ ஒரு பெண்ணு ஆற்றங்கரையில மீன் பிடிச்சிட்டு இருக்கா. அவ மீன் பிடிச்சிருக்கும் போது வெறுங்காலோட தண்ணீர்ல காலை வச்சுட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கா. ஒவ்வொரு மீனா வந்து தூண்டில இருந்து ஒரு அழுக்கான ஒரு கூடையில அவ போட்டுட்டு இருக்கா. இப்ப அவளுடைய முகத்துல சோர்வும் மனதுல வலியும் தெரியுது. அந்த பெண்ணு தனது கூடையில மீன் நிறைய பிடிச்ச பிறகு அதை நல்லா வாஷ் பண்றா. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு போறா. இப்ப அவளோட வீடு ஒரு குடிசை வீடு. அந்த வீட்டுல ஒரு சுவர் இடிஞ்சிருக்கு. அதே நேரத்துல கூரையிலும் ஒழுவுது. அந்த பெண்ணோட பேரு அம்னா. அவருடைய கணவர் பாரு. பாரு வீட்டுல வந்து படுத்திருக்காரு. அதுவும் சிகரெட் பிடிச்சிட்டு ரொம்ப ஆணவமா படுத்திருக்காரு. இப்ப அம்னா உள்ள போறா. அவ பார்த்த பிறகு இவ்வளவு நேரம் என்ன பண்ண அப்படின்னு அவர் கேக்குறாரு. இந்த இடத்துல தான் அம்னா சொல்றா, இன்னைக்கு நிறைய மீன் கிடைச்சிருக்கு, போயிட்டு சந்தையில வித்துட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு அவர் சொல்றா. பாருக்கும் எந்திரிச்சு சந்தைக்கு போறான். அவனுடைய வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல அம்னா திடீர்னு கர்ப்பமாறா. பாருக்கு ரொம்ப ஆவேசமா, எனக்கு ஒரு மகன் தான் வேணும், மகன் பிறந்தா மட்டும் தான் நீ வளர்க்க முடியும், மகள் பிறந்தா நீனே கொன்னுடு அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அம்னா ரொம்ப வருத்தப்படுறா. ஆ இப்ப ரெண்டு மூணு மாசம் கிடக்குது. ரெண்டு மூணு மாசம் கழிச்சும் அவன் இதே சொல்றான். இப்ப எட்டு மாசம் கிடக்குது. கர்ப்பமா இருந்தாலும் அவ ஆற்றங்கரையில போயிட்டு மீன் பிடிக்கிறா. இப்ப மீன் பிடிச்சிட்டு வந்து அதே போல அவனும் போயிட்டு சந்தையில போய் வித்துட்டு அதுக்கு பதிலா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வருவான். இப்ப இப்படியே வந்து வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்பதான் பாரு அவன் இந்த மாதிரி சொல்றான், நான் என்னுடைய நண்பன் கூட வேற ஒரு நகரத்துக்கு போயிட்டு கடை வைக்க போறேன். இப்ப அங்க சந்தையில கடை வச்சு தொழில் நடத்த போறேன். அதனால நீ உனக்கு ஒரு மகன் பிறந்தா நீ வச்சிரு, மகள் பிறந்தா நீயே கொன்று, நான் வரும்போது உயிரோட இருக்க கூடாது, அப்படி உயிரோட இருந்தா நானே கொன்றுவேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அம்னா ரொம்ப வருத்தப்படுறா. இப்ப சரி அப்படின்னு அவனும் புறப்பட்டு போறான். இப்ப திடீர்னு ஒரு நாள் அவளுக்கு வயிற்று வலி ஏற்படுது. வயிற்று வலியால கத்துறா. இப்ப அந்த ஊர்ல ஒரு மருத்துவச்சி இருக்காங்க. அந்த மருத்துவச்சி வந்து ஆம்னாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. இப்பதான் அந்த மருத்துவச்சி வாழ்த்துக்கள் ஆம்னா, உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு ஆம்னாவோட கையில கொடுக்குறாங்க. ஆம்னாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே நேரத்துல அவளுடைய கணவன் சொன்னது அவளுடைய மனதுல வந்துரு போகுது. இப்பதான் அவர் நினைக்கிறா, மகள் பிறந்தோம் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறா. இந்த குழந்தை என்ன பண்றதுன்னு பல விதமா யோசிக்கிறா. இப்பதான் நம்மளே கொல்றதை விட ஏதாவது ஒரு ஆற்றங்கரையில விட்டுடுவோம் அப்படின்னு அவ யோசிக்கிறா. ஒரு துணி எடுத்து அந்த குழந்தைய சுத்துறா. அவளுடைய பழைய கூடையில அந்த குழந்தைய உள்ள வச்சு அவ ஆற்றங்கரையில விடுறா. ஆற்றங்கரையில விட்டுட்டு வீட்டுக்கு போறா. அவ ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்கா. அவளுடைய மனதுல பல விதமான எண்ணங்கள் ஓடுது. ஓ கடவுளே, என்னுடைய குழந்தைய நீ எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு அவ வேண்டிக்கிறா. இந்த நேரத்துல பாருக்கும் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு வந்து என்ன குழந்தை பிறந்தது என்னாச்சுன்னு கேக்குறான். இப்பதான் ஆம்னா சொல்றா, பெண் குழந்தை பிறந்தது, நானே கொன்னுட்டேன் அப்படின்னு அவ சொல்றா. ஆஹ் அது நல்லதுதான் அப்படின்னு அவனு சொல்றான். அதே நேரத்துல உயிரோட இருந்தா நானே கொன்னுடுவான் அப்படின்னு அவன் சொல்றான். இதே சமயத்துல மற்றொரு ஆற்றங்கரையில ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் போட்ல வந்து உட்கார்ந்திருக்காங்க. அந்த இளைஞனோட பேரு ஷாரோ, அவ பேரு மைமுனா. இப்ப மைமுனா சொல்றா, அது போல ஒரு கூடை வந்து மிதந்து வருது அப்படின்னு அவ சொல்றா. இப்ப ஷாரோ அங்க பாக்குறான், அந்த கூடையில ஒரு அழகான குழந்தை மிதந்து வருது. மைமுனா அதை போய் தூக்குறா. அவ ரொம்பவே ஆச்சரியப்படுறா. இந்த இடத்துல தான் கடவுளை பார்த்து நமக்கு ஒரு குழந்தை கொடுத்துருக்காங்க, இதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு ஷாரோ சொல்றான். இப்ப மைமுனாவும் ஷாரோவும் வீட்டுக்கு கொண்டு வராங்க. அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு. அதை பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாயிராங்க. ஆ ஷாராவும் மைமுனாவும் திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனாலும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆ அவன் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரன். அவனுக்கு இருநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட நிலம் இருக்கு. அதே போல பெரிய மாளிகை இருக்கு. எல்லாரும் அவனுக்கு ஒரே ஒரு குறை, குழந்தை இல்லாததான். இதனால அவங்க வருத்தப்பட்டு ரொம்ப நாளா வாழ்ந்துருக்காங்க. இப்பதான் ஷாரா சொல்றான், நமக்கு கடவுளா பார்த்து கொடுத்த அழகான குழந்தை தான் இந்த குழந்தை, நம்ம வருத்தத்தை கடவுள் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப மைமுனாவும் ஆமோதிக்கிறான், நம்ம இதை அழகா வளர்க்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான். அந்த குழந்தைக்கு பாத்திமான பேரும் வைக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தையும் அழகா வந்து வளர்ந்து வருது. அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகுது. அதே நேரத்துல மைனா ஒவ்வொரு நாளுமே வருத்தப்பட்டு இருக்கிறா. அவளுடைய மகளை நினைச்சு ரொம்பவே துன்பப்படுறா. தனது மகளுக்கு என்ன இருக்குமோ ஏதா இருக்குமோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் அவ நினைச்சிட்டு இருக்கா. இந்த நேரத்துல தான் திடீர்னு ஒரு நாள் பாருக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. ஆஹ் ரத்த வாந்தி எடுக்கிறான். இதை பார்த்து அம்னா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறா. இப்ப உடனடியா அங்க உள்ள மருத்துவர்களிடம் போய் காமிக்கிறாங்க. ஆனா எவ்வளவு மருத்துவம் பார்த்தாலும் அவனுக்கு சரியா ஆகல. ரொம்ப வலியால ரொம்ப துன்பப்படுறான். அவங்களுக்கு எங்க எங்கேயோ மருத்துவம் போய் பாக்குறாங்க. ஆஹ் அவனுக்கு மது பழக்கம், சிகரெட் பழக்கம் ரொம்ப அதிகம். அதனாலேயே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வியாதி, தீர்க்க முடியாத ஒரு வியாதி ஏற்பட்டுருச்சு. பல இடங்கள்லயும் அவங்க மருத்துவம் பாக்குறாங்க, எங்கேயுமே தீர்ந்த படல. இந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் பாக்குறாங்க. இப்பதான் அந்த பெரியவரிடம் போயிட்டு உட்கார்றாங்க. அந்த பெரியவர், உங்களுக்கு ஒரு தீர்க்க முடியாத ஒரு நோய் வியாதி இருக்கு சரியா அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஆச்சரியம். அம்மான்னு சொல்றாங்க. இப்ப இந்த நோய் வந்ததுக்கு காரணம் ஒரு பெண்ணால தான் அப்படின்னும், இந்த நோயை குணப்படுத்தணும்னா ஒரு பெண்ணால தான் முடியும், அதுவும் உங்களுக்கு பிறந்த குழந்தையால தான் இந்த நோய் குணமாகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அவங்க ரெண்டு பேத்துக்கும் எதுவுமே புரியல, ரொம்பவே குழம்புறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து பல விதமா அழுது துன்பப்படுறாங்க. இப்ப ஆம்னா அவருடைய கணவர் பாருக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறா. ஆம்னா சொல்றா, நான் இது போல அந்த குழந்தைய கொல்லல, ஒரு கூடையில வச்சு நான் ஆத்துல விட்டுட்டோன்னு அவ சொல்றா. இதை கேட்டு பாருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆவறான். அப்படியான்னு ரொம்ப அதிர்ச்சியோட கேக்குறான். இப்பதான் தனது மகள் எங்கேயோ உயிரோட இருக்கா, அதனாலதான் அந்த பெரியவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. ஷாராவும் மைமுனாவும் தனது மகளை ரொம்பவே நேசிக்கிறாங்க. அவ கொஞ்சம் கொஞ்சமா வளர்றா. அவளுக்கு மருத்துவம் மீது ரொம்ப ஆர்வம் அதிகமாகுது. ஆசிரியர்கள் கூட ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா புத்தகத்துல இருந்து அவங்க படிக்காத நிறைய விஷயங்களை இவ படிக்கிறா. அதே போல சித்த மருத்துவ செடிகளை கொண்டு வந்து அதை பல விதமா ஆராய்ச்சி பண்ணி மருந்து உருவாக்குறா. இதை பார்த்து ஷாரோவும் மைமுனாவும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. நமது மகள் அறிவு மிக்கவ, இந்த வயசுலயே எவ்வளவு அறிவோடு இருக்கிறா பாரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆஹ் இப்பதான் மருத்துவத்துல ரொம்ப ஆர்வப்பட்டு மருந்து தயாரிக்கிறா. இதை பார்த்து கிராமங்கள்ல இருந்து பல பேரும் அந்த சிறுமிட்ட வந்து மருந்து வாங்கி சாப்பிடுறாங்க. உடனே குணமடையுது. இதை பார்த்து பல கிராமங்களுக்கும் அந்த செய்தி பரவுது. இப்பதான் அந்த செய்தி ஆம்னா கேட்டது. இப்ப ஆம்னாவும் பாருக்கும் அங்க போறாங்க. நமது மக உயிரோட தான் இருக்கிறா. அந்த முதியவர் சொல்றாரு, உங்கள் மகள் தான் உங்க நோயை குணப்படுத்துவா அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. அதனால நமக்கு அருகில் தான் எங்கேயோ இருக்கிறார் அப்படின்னு அவர் சொல்றா. பாருக்கு கண்ணீரை தொடச்சிக்கிட்டே பல வருடங்களுக்கு பிறகு நம்பிக்கை வருது. அவன் நடுங்குரல்ல இப்படி சொல்றான், நம்முடைய மகள் உயிரோட இருந்தா கண்டிப்பா அவ கண்டுபிடிக்கணும். ஆனா நம்ம எங்க தேடுறது அப்படின்னு அவன் சொல்றான். ஆஹ் மக்களிடம் கேட்போம், ஏதாவது நமக்கு ஒரு குறிப்பு கிடைக்கும், அதுவரை நம்ம தேடிட்டே இருப்போம் அப்படின்னு அவன் சொல்றான். இருவரும் ஒரு புதிய நம்பிக்கையோட தேட ஆரம்பிக்கிறாங்க. பல ஊர்களுக்கு சென்று பல கிராமத்துக்கு சென்று தேடுறாங்க. அதே நேரத்துல அவருடைய நோயும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்பதான் நிறைய கிராம மக்கள் இந்த ஊர்ல சித்த மருத்துவம் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் போற வழியில ஒருத்தர் சந்திக்கிறாங்க. ஆ அதுதான் ஷாரோ. இப்ப ஷாரோவிடம் தொலைதூரத்துல இருந்து வந்திருக்கோம் அப்படின்னும் யாரும் சித்த மருத்துவம் பாக்குறாங்களா யாரு அப்படின்னு அவர்கிட்ட கேக்குறாங்க. இப்பதான் ஷாரோவும் எதுக்கு கேக்குறீங்க அப்படின்னும் அவர் கேக்குறாரு. இப்பதான் நான் பல வருடங்களா நோய்வாய்ப்பட்டிருக்கேன், இந்த கிராமம் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், மூலிகை மூலம் சிகிச்சை அளிக்கிறாங்களாம், அதுவும் முற்றிலும் குணமாகுது அப்படின்னு எல்லோரும் பேசிக்கிறாங்க அப்படின்னும் அவன் சொல்றான். அவர் மெதுவா சிரிச்சுக்கிட்டே சரி என்னதான் தேடிட்டு இருக்கீங்க, என்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க விருந்தினர் தான், சேவை செய்யறது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு இங்கதான் என்னோட வீடு பக்கத்துல இருக்கு, நீங்க வாங்க போலாம் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அவங்களுக்கு தேவையான உணவுலாம் கொடுத்து நீங்க நல்லா சாப்பிடுங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அதே போல சாப்பிடுறாங்க. இப்பதான் மைமுனாவும் பாத்திமாவும் விளையாண்டு இருக்கிறாங்க. மைமுனா கூட ரொம்ப அன்பா பேசுறா. இப்ப பாத்திமா பார்த்த பிறகு அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்படுறாங்க. ஆ அந்த குழந்தை அவ்வளவு அழகா இருக்கு. அம்னாவுக்கு மனசுல ஒரே திக் திக்னு இருக்கு. இந்த குழந்தை தான் நம்ம குழந்தையா இருக்குமோ அப்படின்னு கூட அவன் நினைக்கிறா. இந்த இடத்துல எங்களுக்கு மருந்து வேணும், தீராத நோய் வந்து வந்திருக்கு அப்படின்னா தினந்தோறும் ரத்த வாந்தி எடுக்கிறோம் அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்பதான் நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, எனது மகள் கொடுக்குற அந்த மருந்து எப்படிப்பட்ட நோயையும் குணப்படுத்தும் அப்படின்னு ஷாரா சொல்றாரு. இப்ப சரி அப்படின்னு அவருடைய மருத்துவ கூடத்தை ஆட்சி போயிட்டு மருந்து தயாரிச்சு அவ கொடுக்குறா. அதை வாங்கிட்டு பாருக்கும் ஆம்னாவும் வீட்டுக்கு வராங்க. இப்ப அந்த மருந்து சாப்பிட்ட ரெண்டு மூணு நாள்லயே அவருக்கு ஆச்சரியம், ரத்த வாந்தி எடுக்கிறது நின்னுடுது. இப்பதான் அவருடைய நோயை குணமாகுது. ஆம்னாவும் பாருக்கும் இப்பதான் இந்த உண்மையை உணர்றாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம மகளே தான் நினைக்கிறேன் அப்படின்னும் ஆம்னா சொல்றா. பாருக்கு அதை நினைச்சு அழுகுறாரு. நான் மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டேன். ஆ என்னுடைய மகள் என் கூட இருந்தா எனக்கு வயதான காலத்துல பணிவிட செய்வா. ஆனா நான் உன்னை ரொம்ப துன்புறுத்திட்டேன், எனது மகளை நான் தொலைச்சிட்டேனே, இழந்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. இப்பதான் சரி வா நம்ம போய் அந்த குழந்தைய பார்க்கலாம், பாத்திமா பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. இப்ப திரும்ப அங்க போயிட்டு அவங்கள சொல்றாங்க, நீங்க கொடுத்த மருந்து எனக்கு சரியாயிடுச்சு, அந்த பொண்ணு ரொம்ப அறிவு மிக்கவ அப்படின்னு புகழ்றாங்க. இதை கேட்டு ஷாரோவும் மைமுனாவும் பெருமைப்படுறாங்க. இப்பதான் நாளடைவுல தினந்தோறும் அங்க போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள நல்ல ஒரு பழக்கம் ஏற்படுது. திடீர்னு ஒரு நாள் குழந்தை பாத்திமாவுக்கு கையில அடிபடுது. இந்த இடத்துல அழுதுகிட்டே அவருடைய அம்மா மைமுனாவுக்கு வரா. அம்மா எனக்கு கையில அடிபட்டு போச்சு அப்படின்னு அவ அழுகுறா. இந்த இடத்துல தான் கையை கவனிக்கிறா. ஆஹ் அந்த குழந்தை பாத்திமா பிறந்த போது அவளுக்கு கையில ஒரு மச்சம் இருக்கும். ஆம்னா அந்த ஆத்துல விடும்போது கையில ஒரு மச்சம் அடையாளமா இருக்கிறத கவனிக்கிறா. இப்பதான் அந்த அடையாளத்தை பார்த்து நம்ம மகளே தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறா. இப்பதான் ஆம்னா மறுநாள் வீட்டுக்கு போறா. மைமுனாவிட்ட பேசிட்டு உட்காந்துருக்கா. சந்தோஷமா பேசிட்டு இருக்கும் போது உங்களுக்கு எத்தனை குழந்தை அப்படின்னும் அவ கேட்கிறா. இது போல எங்களுக்கு ஒரு குழந்தை தான் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்பதான் இந்த குழந்தை ஏது, இது வந்து உங்க குழந்தையா அப்படின்னும் அவ கேட்கிறா. இதை கேட்டு மைமுனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. இப்ப எதுக்காக இதை கேட்கறீங்க அப்படின்னும், என் குழந்தை தான் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இல்ல இது என்னுடைய குழந்தை மாதிரி இருக்கு அப்படின்னும் ஆம்னா சொல்றா. மைமுனா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறா. என்ன தைரியம் உங்களுக்கு, நாங்க ஏதோ உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு உங்களை அனுமதிச்சோம், ஆனா இந்த குழந்தையவே உங்க குழந்தைன்னு சொல்றீங்க, இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கம் வராதீங்க, வெளியே போங்க அப்படின்னு கோவப்பட்டு கத்துறா. ஆம்னாதும் நடந்த கதை சொல்றா. நான் தான் இது போல குழந்தை பிறந்த பிறகு உடனடியா ஆத்துல விட்டுட்டேன். என்னுடைய கணவர் என்னை கொடுமை பண்ணாரு, பெண் குழந்தை பிறந்தா நான் கொன்றுவேன்னு சொன்னாரு, இதனால பயந்துகிட்டு நான் தான் ஆத்துல விட்டேன், இது என் குழந்தை மாதிரி இருக்கு அப்படின்னும் அவ சொல்றா. மைமுனா பயங்கரமா கோவப்படுறா. எந்த ஒரு பெத்த தாயாவது இது போல குழந்தைய பெத்து ஆத்துல விடுவாங்களா? உண்மையான தாயே இந்த மாதிரி விட மாட்டாங்க, மரியாதையா வெளியே போங்க அப்படின்னும் அவ சொல்லிடுறா. இந்த இடத்துல ஆம்னாவும் வெளியே வந்துடுறா. இப்ப ஷாரோ வீட்டுக்கு வரான். இப்ப மைமுனா ஷாரோட சொல்றா, இது போல அந்த குழந்தை அவங்க குழந்தைன்னு சொல்றாங்க அப்படின்னும் அவ சொல்றா. இதை கேட்டு ஷாரோவும் ரொம்ப கோவப்படுறான். என்ன தைரியம் இருந்தா அவங்க குழந்தைன்னு சொல்லுவாங்க, ஆ பெத்தவங்க யாரும் இது போல ஆத்துல விட மாட்டாங்க, நான் ஒருபோதும் பாத்திமா விட மாட்டேன், இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னா அவன் கோவப்படுறான். இப்ப அவ வீட்டுக்கு வரா. பாருக்கிடம் அவருடைய கணவர்கிட்ட போய் சொல்றா, இது போல பாத்திமா நமது குழந்தை தான், நல்லாவே தெரியும், முகபாவனை என்ன மாதிரியே இருக்கா, அது மட்டும் இல்லாம கையில அந்த அடையாளமும் இருக்கு அப்படின்னும் அவ சொல்றா. மறுநாள் விடியுது. இப்ப மறுநாள் விடிஞ்ச பிறகு ஷாரோ வீட்டை ஆம்னாவும் பாருக்கும் தட்டுறாங்க. இப்ப ஷாரோ வந்து ஓப்பன் பண்ணி பாக்குறான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் வெளில நிக்கிறத பார்த்து அதிர்றான். ஷாரோ விடம் பாரு வேகமா கத்துறான். இந்த குழந்தை பாத்திமா என்னுடைய மகள் அப்படின்னு அவன் கத்துறான். ஆ மரியாதையா என்னோட அனுப்பி வச்சிருங்க, அப்படி இல்லைன்னா இங்க என்ன நடக்குன்னு தெரியாது, உன் மேல நான் வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்றான். இப்ப ஷாரோவும் மைமுனாவும் கோவப்படுறாங்க. என்ன தைரியம் இருந்தா இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? ஆ ஆம்னா இது மாதிரி சொல்றா, எனது குழந்தைய ஒரு கூடையில வச்சு ஆத்துல விட்டேன், அந்த குழந்தை மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்பதான் ஷாரோ சொல்றான், என்ன தைரியம் இருந்தா இப்படி பேசுவீங்க, யாராவது பெத்த குழந்தைய இது போல கூடையில வச்சு ஆத்துல விடுவாங்களா? நீங்க பொய் சொல்றீங்க, இது உங்களுடைய குழந்தை இல்ல, இது எங்களுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போங்கன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் ஆம்னா சொல்றா, அந்த குழந்தை கையில ஒரு மச்சம் இருக்கு, அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அடையாளமும் இருக்கு, அதனால இந்த குழந்தைய என்கிட்ட தந்துருங்க அப்படின்னும் தயவு செய்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னும் அவ கேக்குறா. இப்பதான் மனசு வராம மைமுனாவும் ஷாரோவும் உண்மையை சொல்றாங்க. ஆமா, அதே நேரத்துல பாத்திமா இல்லாம எங்களால வாழ முடியாது, எவ்வளவு நாள் பணம் தரோம், தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க, இந்த ஊரை விட்டே காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிடுங்க, இந்த உண்மை அறிஞ்சா அந்த குழந்தையோட இதயம் ரொம்ப துடிக்கும், அந்த குழந்தையால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறான். இப்ப பாருக்கும் ஆம்னாவும் எதுவுமே பேசல. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அங்கிருந்து வெளியே வராங்க. புலம்பிட்டே வீட்டுக்கு வரான். இது போல இது உண்மையிலே நமது மகள் தான், அவளை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உண்மையிலேயே அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரான். எனது மகள் என் கூட இருந்தா கடைசி வரலையும் என்னை வந்து காப்பாத்துவா, ஆனா நான் இவ்வளவு பெரிய தவறு செஞ்சுட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறான். இப்பதான் மறுநாள் விடியுது. மறுநாள் காலையிலேயே அவள் வீட்டுக்கு போயிட்டு பாத்திமாவை ரெண்டு பேரும் கட்டி தழுவுறாங்க. கட்டி தழுவிட்டு அவங்களுக்கு தெரியாமையே அப்படியே வெளில வந்துடுறாங்க. இப்ப அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு வேறு நகரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. ஆ சில கதைகளுக்கு முடிவுரையே இருக்காது. அப்படிதான் இந்த குழந்தை பாத்திமா கதையிலையும் முடிவுரையே இல்லை. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனை மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.